அது சதாம் ஹுசைன் சொன்ன வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வருது. எங்கள் நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஆபத்தே விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், மக்கள் போக்குவரத்து பாதிப்பு, அது உலக பொருளாதாரத்தையே சீரழிக்கிறது. அந்த அல்கொய்தா அமைப்பிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டவர்கள்தான் இப்போது அந்த HTS என்கிற இப்போ ஆட்சியை பிடித்திருக்கிறோம் என்று அறிவிக்கக்கூடிய அந்த தீவிரவாத அமைப்பினுடைய தலைவர்கள்.
Beyond Headlines நேயர்களுக்கும் வணக்கம். இன்று 8 நாடுகளில் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியும் syria மீது israel நடத்திய தாக்குதல் பற்றியும் நம்மளுடன் பேச இணைந்திருக்கிறார் CITU அகில இந்திய துணைத் தலைவர் AK Padmanabhan. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ உலகம் முழுவதும் 8 நாடுகளில் போர் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய தாக்கம் சர்வதேச அளவிலும் இந்திய அளவிலும் எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும்?
உலகத்தில் போர் என்பது இரண்டாவது உலக யுத்தத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏராளமான உள்ளூர் போர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் மிகப்பெரிய போர்களாக, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக வியட்நாம் உட்பட உள்ள போர்கள், அல்லது அதற்கு முன்னாலே 1950களில் கொரிய யுத்தம் என்று தொடர்ச்சியாக நடந்த ஒரு காலம். ஆனால் இப்போது இருக்கிற நிலைமை என்பது கடந்த கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளுடைய தொடர்ச்சி. அதுவும் அதிலிருந்து துவங்கியதல்ல. உதாரணமாக இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையே நடக்கக்கூடிய போர், அதனுடைய தொடர்ச்சி என்பது இரண்டாவது உலக யுத்த முடிவிலேயே 1948ஆம் ஆண்டுகளிலிருந்து துவங்கி அதனுடைய ஒரு கட்டம்தான் இப்போது 2 வருடத்திற்கு முன்னால் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த தாக்குதல்களும் மோதல்களும். அதே மாதிரி இப்போ துவங்கி இருக்கக்கூடிய போன ஆண்டு, இப்போ ரெண்டாவது ஆண்டில் இருக்கோம், உக்ரைன் மீதும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் உள்ள போர். அதுவும் பார்த்தோம் சொன்னால் அதுவும் மற்றொரு நடவடிக்கையினுடைய மோதல்களுடைய அல்லது தயாரிப்புகளுடைய ஒரு அடுத்த கட்டம். ரஷ்யாவை சுற்றி வளைப்பதற்கு நாட்டோ நாடுகள் எடுத்த முயற்சியினுடைய ஒரு பகுதி தான் உக்ரைன் மீது நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல். இப்போ ஒரு வாரமாக 10 நாட்களாக சிரியாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய யுத்தம் கிட்டத்தட்ட அந்த நாடையே பல சக்திகள் தங்களுடைய கைகளுக்கு கொண்டு வருவதற்குள்ள முயற்சியாக இப்போது நாம் பேசிக்கொண்டிருக்கிற போதும் அந்த போர் உச்சகட்டத்தில் இருக்கிறது என்று தான் ஜனாதிபதி நாட்டை விட்டு ஓடிவிட்டார் என்பது ஒன்றும் அங்கே அமைதியை ஏற்படுத்தலை. அதற்கு பதிலாக நாடே ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்யப்பட்டு விடுமோ என்கிற நிலைமை இருக்குது. உலகத்தில் எங்கே போர் நடந்தாலும் அதனுடைய தாக்கம் என்பது, விளைவு என்பது அது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாடோடு முடிந்துவிடக்கூடியதாக இல்லை. அப்போ உலகளாவிய ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடியதாக இப்போது எங்கே நடந்தாலும் நடக்குது. இப்போ அதை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய நாடுகள் பார்த்தாலே அதனுடைய விளைவுகள் என்னங்கிறது தெரியும். இப்போ மிடில் ஈஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் என்று வருகிற போது அது சதாம் ஹுசைன் சொன்ன வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வருது. எங்கள் நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஆபத்தே எங்கள் மண்ணுக்கடியில் எண்ணெய் இருப்பது தான் அப்படின்னு. சிரியாவிலும் இப்போது நடக்கக்கூடிய இந்த முயற்சி, அதனுடைய பல பகுதிகளை கைப்பற்றுவதற்குள்ள முயற்சி, அதில் குறிப்பாக அமெரிக்காவினுடைய படைகள் அந்த எல்லையில் இருக்கக்கூடிய பஃபர் சோன் என்று ஏற்கனவே ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைதி மண்டலத்தை கைப்பற்றினால் அதற்கு பக்கத்தில் தான் எண்ணெய் வளம் முழுதும் இருக்கிறது என்று பத்திரிகைகளில் படிக்கிறோம். ஆகவே இது ஒட்டுமொத்தமாக இந்த யுத்தங்கள் என்பது அது எத்தனை நாடுகளில் நடந்தாலும் உலகளாவிய முறையில் அதனுடைய பாதிப்பு ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்படுகிறது. அவர்களுடைய நாடுகளுடைய உற்பத்தி என்பது, பொருள் போக்குவரத்து என்பது, தயாரிப்புகள் விநியோகம் என்பது என்று எல்லா வகையிலும் உலகத்தில் எல்லா நாடுகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. தாக்குபவர்களும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள், தாக்கப்படுவதும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்பது எல்லா யுத்தத்தினுடைய பொது விதி. தாக்குபவர்கள், தாக்கப்படுபவர்கள். ஆனால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்பது உலகளாவிய முறையில் கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுக்குமே அந்த விளைவுகளை ஏற்படுத்துகிறது. ஏன்னா உலக பொருளாதாரத்தில் பாதிப்பு ஏற்படுகிறது. விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், மக்கள் போக்குவரத்து பாதிப்பு அல்லது மற்ற மூலப்பொருள்கள் கிடைக்காமல் இருப்பது என்று உலகத்தினுடைய எல்லா நாடுகளிலும் இந்த பாதிப்புகளை ஏற்படுத்துகிற போது அது உலக பொருளாதாரத்தையே சீரழிக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலைமை என்னென்னா, உலக முதலாளித்துவ அமைப்பு சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறது என்று அதனுடைய ஆதரவாளர்கள் அல்லது அதை பாதுகாத்து நிற்பவர்களை கூட ஒரு கேபிட்டலிஸ்ட் சிஸ்டம், அந்த முதலாளித்துவ அமைப்பு என்பது நெருக்கடிக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ அதில் யுத்தமும் சேர்ந்தால், அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய பாதிப்புகளோடு இந்த யுத்தமும் சேருகிற போது உலகத்தில் பல்வேறு நாடுகளில் அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த பாதிப்புகள் என்பது ஒரே வார்த்தையில் சொன்னால் அது பொருளாதார பாதிப்பு. அந்த பொருளாதார பாதிப்பினுடைய விளைவு வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, பொருள் பற்றாக்குறை அல்லது மூலப்பொருள் கிடைக்காமல் இருப்பது, அதனால் ஏற்படக்கூடிய தொழில்கள் பாதிப்பு என்று ஒன்றின் பின் ஒன்றாக ஒரு காஸ்கேடிங் எஃபெக்ட்.
அது அதனுடைய அப்படியே தொடர்ச்சியாக ஒன்றின் பின் ஒன்றாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக அந்த பாதிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் உலகத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பது உலக மக்களுடைய முன்னேற்றத்தை விரும்பக்கூடிய முற்போக்கு எண்ணம் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய விருப்பமாக இருந்திருக்கிறது. முதல் உலக யுத்தம் முடிந்த உடனேயே அது எல்லோருக்கும் அமைதி என்கிற கோஷம் ஒரு வலுவாக வந்தது. ஆனால் இரண்டாவது உலக யுத்தமாகவே வெடித்தது. இரண்டாவது உலக யுத்தத்திற்கு பிறகு ஐநா சபையினுடைய உருவாக்கமும் உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்குள்ள ஏற்பாடுகளும் என்று வந்தது. ஆனால் அதை தொடர்ந்து கூட எத்தனையோ யுத்தங்கள் ஒவ்வொரு கண்டத்திலும், ஆசியா கண்டமும் ஐரோப்பா என்பது தான் கொஞ்சம் கூடுதலான விதிவிலக்கு. அது கூட இடையிலே யுகோஸ்லாவியாவை பிளவுபடுத்துவதற்கு, மற்ற பல நாடுகளை பிளவுபடுத்துவதற்கு அமெரிக்கா தலையிட்ட போது ஏற்படுகிற கொசோவாவிலும் மற்ற இடங்களிலும் ஏற்பட்ட போராட்டமாக வந்தது. இந்த மத்திய கிழக்கு பகுதி என்பது அல்லது எண்ணெய் வளம் கொண்ட நாடுகள் என்பது அந்த நாடுகளை கபலீகரம் செய்வதோ அல்லது தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதோ அல்லது தங்களை விரும்பக்கூடிய தங்களுக்கு கிட்டத்தட்ட கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அங்கே அதிகாரத்தில் அமர்த்த செய்வதற்கு செய்யக்கூடிய முயற்சி, இதுக்கு எல்லாம் பின்னால் இந்த அரசியல் அல்லது அரசியல் பொருளாதாரம் ரெண்டும், அரசியலும் பொருளாதாரமும் சேர்ந்த ஒன்றுதான் இந்த யுத்தங்களுடைய அடித்தளமாக இருக்கிறது. அதனுடைய விளைவுகளும் அரசியலிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, விளைவுகளும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உங்கள் கேள்வியினுடைய ரெண்டாவது பகுதி இந்தியாவில் என்று வருகிற போது இந்தியாவும் இதுக்கு விதிவிலக்கல்ல என்பதுதான் முதல் விஷயம். என்னென்னா எல்லோருக்கும் என்னவோ அது இந்தியாவுக்கும். அதில் குறிப்பாக இந்தியாவை பொறுத்த மட்டிலும் அது நமக்கு தேவையான, ஏன்னா எண்ணெய் வளங்கள் நமக்கு மிக முக்கியமான தேவை. உங்களுக்கு உக்ரைன் யுத்தத்திற்கு பிறகு கூட உலக நாடுகள் முழுதும் அல்லது அமெரிக்காவும் அவருடைய ஆட்களும் சேர்ந்து ஒரு தடை உத்தரவு ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் பிறப்பிக்கப்பட்ட பிறகும் இந்தியாவிற்கு தேவையான எண்ணெய் மிக குறைந்த விலையில், அதுவும் டாலர் அல்லாமல் ரூபாய் வடிவத்திலோ அல்லது இரு நாட்டு இடையில் உள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையிலோ நமக்கு கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு முடிந்தது. அந்த கச்சா எண்ணெய் இங்கு வந்து சுத்திகரிக்கப்பட்டு அது ஐரோப்பாவுக்கும் மற்ற பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து கொள்ளையடிக்கக்கூடிய காரியமும் இங்கு தான் நடந்தது. இதெல்லாம் இருந்தாலும் இந்திய மக்களுக்கு அதனுடைய பாதிப்பு, அதனுடைய பலன் கிடைக்கல. அதனால் நமக்கு பெட்ரோலிய பொருள்களுடைய விலை உயர்வு, கேஸினுடைய விலை உயர்வு, நம்முடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படுவது என்பது, அதனால் ஏற்படக்கூடிய பொருளாதார விலைவாசி உயர்வு என்பது, ஒட்டுமொத்த பொருளாதார பாதிப்பு என்பது நம்மை பாதிக்கிறது. அதே மாதிரி நமக்கு பல கச்சா பொருட்கள் பல நாடுகளிலிருந்து வருவது என்பதும் பாதிக்கப்படுகிறது. புதிய நவீன தொழில்கள் என்று வருகிற போது அந்த நவீன தொழில்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் நமக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பொருட்கள் கிடைக்க வேண்டியிருக்கு. அதிலிருந்து இந்த பொருளாதார ரீதியாக உள்ள எல்லா வகையான நிர்பந்தங்களும் அதனால தான் ஒரு உறுதியான நிலையெடுத்து இந்திய மக்களுடைய நலன், இந்திய மக்களுக்கு தேவையான காரியங்கள் செய்வது என்கிற வேறு எதையும் பார்க்காமல் ஒரு உறுதியான வெளிநாட்டு கொள்கையும் மற்ற நாடுகளோடுள்ள வல்லரசுகளோடுள்ள உறவு முறையும் பின்பற்றினால்தான் இந்தியாவிற்கு பாதுகாப்பு என்று சொல்கிறோம். ஆகவே உலகளாவிய இந்த யுத்த நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய யுத்தங்கள் உலகத்தை பாதிக்கிறது. அது இந்தியாவையும் விட்டு வைக்கவில்லை. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பொருளாதாரம், நம் நாட்டினுடைய முன்னேற்றம் இவை அனைத்தும் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. இதற்கு மேலே தான் இவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைகளிலிருந்து வரக்கூடிய தாக்குதல், உள்நாட்டு கொள்கைகளிலிருந்து பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக, கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஆதரவாக என்கிற ஒரு கொள்கை இந்திய அரசாங்கம் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ள இந்திய மக்களுடைய வாழ்க்கை இந்த பொருளாதார கொள்கைகளாலும் அதை மக்களுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறது என்பதுதான். ஒரு 30 வருஷமாக உருவாகக்கூடிய கொள்கையினுடைய ஒரு அதீதமான தாக்கம் என்பது இந்த கடந்த 10 ஆண்டுகளில் உருவாகி இருக்கிறது. அப்போ யுத்தத்தினுடைய பாதிப்பிற்கு மேலாக இந்த கொள்கை பாதிப்புகளும் சேர்ந்து வருகிற போது இந்திய மக்கள் கொடூரமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய பொதுவான சூழலினுடைய ஒரு தன்மையாக இருக்கிறது.
syria மீது ISRAEL நடத்திய கண்மூடித்தனமான தாக்குதலால் ஏராளமான பொருளாதாரம் சேதமடைந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
syria மீது ISRAEL தாக்குதல் என்பதும் இப்போ நடக்கக்கூடிய அல்லது இந்த 8 நாட்களில் நடக்கக்கூடியதல்ல. அதை அந்த அந்த பகுதியில், மிடில் ஈஸ்ட் பகுதியில் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய மோதல்கள், அதில் லெபனான்லேருந்து அல்லது பாலஸ்தீனத்தினுடைய தொடர்ச்சியாக வந்திருப்பது, அல்லது லெபனான்லேருந்து வந்திருப்பது, அல்லது முன்காலங்களில் ஈராக்குக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அந்த மோதல்களும் அமெரிக்காவினுடைய ஆதிக்கமும் என்பதிலிருந்து இவை எல்லாமே ஒட்டுமொத்தமாக அண்டை நாடு என்கிற முறையிலும் அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து வந்திருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் என்கிற முறையிலும் சிரியாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம், சிரிய மக்கள், அதனுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன சிரியாவினுடைய மேப்பை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8 நாட்களில் தானே மீண்டும் அது செய்தியாக வந்திருக்கிறது. அந்த அரசாங்கத்தினுடைய வீழ்ச்சி, ஜனாதிபதி தப்பி ஓடிவிட்டார். இன்று காலையில் வரக்கூடிய பத்திரிகை செய்திகள் புதிய பிரதமர் அந்த தீவிரவாத அமைப்புகளை சார்ந்தவர்கள் பிரதிநிதிகளாக. அப்போ ஒட்டுமொத்த சிரியாவினுடைய பொருளாதாரம் மட்டுமல்ல, அது அந்த பகுதியினுடைய ஒட்டுமொத்த அரசியல் அமைப்பிற்கே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது என்பதை பார்க்கணும். ஏன்னா எந்த அல்கொய்தாவும் ISIS அமைப்பும் உலகத்திற்கே ஆபத்தானது என்றும் அது ஒரு மிக தீவிரவாத அமைப்பு என்றும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்ததோ அந்த அல்கொய்தா அமைப்பிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டவர்கள்தான் இப்போது அந்த HTS என்கிற இப்போ ஆட்சியை பிடித்திருக்கிறோம் என்று அறிவிக்கக்கூடிய அந்த தீவிரவாத அமைப்பினுடைய தலைவர்கள்.
அவர்கள் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டவர்கள். எங்களுடைய ஒரு பிரிவு, எங்களுடைய ஒரு மிகச்சிறந்த ஊழியரை இதோ உங்களுக்காக அனுப்புகிறோம் என்று அப்போது அறிவிக்கப்பட்டது என்று இப்போது மீண்டும் நம்ம எல்லாம் நினைவூட்டுகிறார்கள். அப்போ அது அரசியல் ரீதியாக வந்திருப்பது. ஒரு யுத்தம் என்பது கிட்டத்தட்ட 2011ஆம் ஆண்டிலிருந்து 13 வருஷங்களாக சிரியாவுக்குள் போர் நடந்து கொண்டே இருக்கிறது. அது இப்போ வந்த மாதிரி உள்ள பெரிய செய்தியாக வெளியே வரலையே தவிர உள்ளூர் மோதல்கள் என்பது ஒரு 11 ஆண்டுகளாக நடக்கிறது. இன்றைக்கு ஓடிப்போன அல் அசாத் வந்து ஜனாதிபதி ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அன்றைக்குள்ள செய்திகளை நினைவுபடுத்தி பார்த்தால் மக்கள் பெருமகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றது என்பதை நம்ம பார்க்க முடியும். அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா பொதுத்துறையில் பல காரியங்கள் செய்து மக்களுடைய வாழ்க்கையை முன்னேறுவதற்கு ஒரு 50 ஆண்டு காலமாக அந்த குடும்பம், அவருடைய அப்பா, அதுக்கு பிறகு அவர், இதெல்லாம் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய நிலைமை. அவர் இராணுவமும் சரி, அந்த நாட்டினுடைய இராணுவமும் சரி, அந்த நாட்டினுடைய அரசு நிர்வாகமும் சரி, ஒருங்கிணைந்து மக்களுக்காக பணியாற்றுகிற ஒரு சூழல் என்பது அங்கே இருந்திருக்கிறது சிரியாவில் என்பதுதான் பிரச்சனை ஏற்கனவே. ஆனால் அமெரிக்க எதிர்ப்பு என்பதும் அந்த சுற்றுவட்டாரத்தில், அது லெபனானாக இருந்தாலும், அது குவைத்தாக இருந்தாலும், அல்லது துர்க்கிக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மோதல்கள், இப்பெல்லாம் கூடலும் ஊடலும் ரெண்டும் இணைந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடு துர்க்கி, துர்க்கியே என்று சொல்லக்கூடிய துர்க்கி இப்போ. அப்போ அந்த அது ஒரு பக்கம் இருக்குது. அவங்க அமெரிக்காவோடு ரகசியமாக இணைந்து மற்றவர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், அமெரிக்காவை எதிர்ப்பது போன்ற ஒரு நிலையும் உருவாக்குகிறார்கள். அப்போ இதெல்லாம் தான் எல்லையில் இருக்கக்கூடிய நாடுகள். கத்தார் அது அமெரிக்காவோடு இணைந்து செயல்படக்கூடிய நாடு, இன்னொரு நாடு. அப்போ இந்த நிலையில் சிரியாவுக்குள் அவர்களுடைய syria மீது பொருளாதார தடை இருக்கும். அப்போ 2011 உள்நாட்டு யுத்தம், பொருளாதார தடை, மக்களுடைய வாழ்க்கை, எந்த மக்கள் இப்போ அசாத் வந்து ஆட்சிக்கு வந்தபோது மகிழ்ச்சியோடு வரவேற்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டு அது நசுக்கப்பட்டு வாழ முடியாத ஒரு நிலைமை. உலகத்தில் அதிகமாக அகதிகளாக போயிருக்கக்கூடிய ஒரு நாடு, ஒரு பொருள் வளமிக்க ஒரு நாட்டிலிருந்து தான் அகதிகளுடைய ஒரு பெரும் படை உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளுக்கு போயிருக்கிறது சிரியாவிலிருந்து என்று பார்க்கிறோம். அப்போ அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அப்போ அந்த பொருளாதார சீரழிவு என்பது கிட்டத்தட்ட முழுமையாக ஆகியிருக்கிறது. அப்போ இருந்த எண்ணெய் வளமோ அல்லது மற்ற கனிம வளங்களோ அதை பயன்படுத்த முடியாததாக அல்லது பொருளாதார தடையினால் முடக்கப்பட்டிருப்பதாக அது மாறியிருக்கு. தொடர்ச்சியாக நடந்தாலும் 13 வருடங்களாக கடந்த 2011 நடக்கக்கூடிய அந்த கடுமையான உள்நாட்டு போர் அல்லது அவர்கள் மீதுள்ள படையெடுப்பு, ஒரு பகுதியில் அமெரிக்கா, ஒரு பகுதியில் துருக்கி, இன்னொரு பகுதியில் குர்துகள், அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த தேசிய இனங்களுடைய மோதல்களாக அந்த எல்லை பகுதியில் நடக்கக்கூடியது. இஸ்ரேலுடைய ஒரு சிறிய எல்லை, இஸ்ரேலுக்கும் அவர்களுக்கும் இடையே மோதல் இல்லாமல் இருப்பதற்காக ஒரு பஃபர் சோன் உருவாக்கப்பட்டிருந்தது. அதைத்தான் இப்போ ஜனாதிபதி போன உடனே israel வந்து அவங்க கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டாங்க. அங்கிருந்து அவர்கள் வேகமாக உள்ளே நகர முடியும் என்றும் அது ஒட்டுமொத்தமாக சிரியாவையே அவர்கள் கைப்பற்றி விடுவார்கள் என்றும் பேசப்பட்டிருக்கு. அப்போ இது ஒரு சூழல் வருகிற போது அவர்களுடைய பொருளாதாரம் எப்படி பாதிப்பது என்பதை விளக்கி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதான் எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்ட ஒரு நாடாக, எல்லாம் இருந்து வளங்கள் இருந்தும் உலகத்தில் அதிகபட்சமான அகதிகளாக சென்று வாழ வேண்டிய வாழ்வை இழந்த பல லட்சக்கணக்கான மக்கள், அதே மாதிரி அழிவு. இந்த கட்டத்தில் இப்போதும் கூட ஒரு பக்கம் அகதிகளாக போகிறார்கள், ஆனால் சுற்றி வளைக்கப்பட்ட ஒரு நாடாக அது இருக்குது. அது எப்படி அந்த அதனுடைய வருங்காலம் இருக்கும் என்பதை நினைத்து பார்க்க முடியவில்லை. இப்போது வரக்கூடிய செய்திகள், அமெரிக்கா அந்த எண்ணெய் வளமுள்ள பகுதிகளை தங்களுடையதாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிக்கிறார்கள் என்று வருகிறது. israel அந்த நாட்டை கிட்டத்தட்ட டமாஸ்கஸ் பக்கம் போவதற்கு அவர்களுக்கு அந்த எல்லையோட நெருங்கி வருது. அப்போ அந்த மாதிரி உள்ள ஒரு வாய்ப்பு வருது என்று பத்திரிகை செய்திகள் சொல்கிறது. இந்த சொல்லக்கூடிய செய்திகளுடைய தன்மை என்பதும் ஒரு பக்கத்தில் இருக்குது. எல்லா செய்திகளுமே வரக்கூடிய செய்திகள் அடிப்படையில் 100க்கு 100 உண்மையான செய்திகள் மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம் என்று சொல்லவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு பொருளாதாரமும் அரசியலும் செய்திகளும் இணைந்திருக்கக்கூடியது அந்த முறையில். ஆனால் ஒட்டுமொத்தமாக 13 வருடமாக உள்நாட்டு போரும் பொருளாதார தடைகளும் சந்திக்கக்கூடிய ஒரு நாடு நிச்சயமாக அழிவின் விளிம்பில் இருக்கிறார்கள் என்பதுதான். அதனால தான் அது நாள் வரை கடந்த காலங்களில் இந்த உள்நாட்டு போர் தீவிரமடைகிற வரை அந்த உள்நாட்டு போரை நடத்தக்கூடிய எதிர்ப்பு சக்திகளும் தீவிரவாத அமைப்புகளையும் மக்கள் எதிர்கொண்டார்கள், இராணுவமும் இணைந்து பணியாற்றியது. இன்று மக்களும் இராணுவமும் செயலற்று நிற்கக்கூடிய நிலை, அவர்கள் கிட்டத்தட்ட சரணாகதி அடைந்த நிலை, மக்கள் செய்வதறியாது தவித்து கொண்டிருக்கக்கூடிய நிலை, அந்த ஒட்டுமொத்தமாக சிறிய மக்களுடைய வாழ்க்கை நாசத்திற்குள்ளாகி இருக்கிறது என்பதுதான் இன்றைய சூழலாக தெரிகிறது.
உங்கள் தெளிவான கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததற்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.